ஏழாவது வார்த்தை, ஏழாவது வார்த்தை. ஆதியாகம புஸ்தகம், ஆதியாகம புஸ்தகம் 3வது அதிகாரம் 22வது வசனம், 22வது வசனம்.
பின்பு தேவனாகிய கர்த்தர்,
பின்பு தேவனாகிய கர்த்தர், இதோ மனுஷன்
இதோ மனுஷன் நன்மை தீமை அறியத்தக்கவனாய்
நன்மை தீமை அறியத்தக்கவனாய்
நம்மில் ஒருவரைப் போல் ஆனான்.
நம்மில் ஒருவனைப் போல் ஆனான்.
இப்பொழுதும் அவன் தன் கையை நீட்டி ஜீவ விருட்சத்தின் கனியையும்
இப்பொழுதும் தன் கையை நீட்டி ஜீவ விருட்சத்தின் கனியையும் ஜீவ விருட்சத்தின் கனியையும் பறித்து புசித்து
பறித்து புசித்து என்றென்றைக்கும் உயிரோடு இராதபடிக்கு செய்ய வேண்டும் என்று
என்றென்றைக்கும் உயிரோடு இராதபடிக்கு, அதாவது அவனை சாக விடணும்னு சொல்றார். என்ன சொல்றாரு? அவன் என்றென்றைக்கும் உயிரோட என்ன செஞ்சிடக்கூடாது, இதே பாவத்தோட போய் ஜீவ விருட்சத்தின் கனியை புசிச்சுட்டான்னா என்றென்றைக்கும் உயிரோட இருந்துருவான். அப்படி உயிரோடு இருந்து விடக்கூடாது, அவன் என்ன செய்து ஆக வேண்டும், மரிக்கணும் என்று சொல்லி அவன் உயிரோடு இராதபடிக்கு செய்ய வேண்டும் என்று
செய்ய வேண்டும் என்று அவன் எடுக்கப்பட்ட மண்ணை பண்படுத்த தேவனாகிய கர்த்தர்.
பண்படுத்த போதும் போதும். இப்ப ஆண்டவர் இது திரித்துவத்துக்குள்ள பேசிக்கிறாங்க. யார்ட்டையும் பேசல, ஆதாம்கிட்டே ஏவாள்கிட்டயோ அல்லது சர்ப்பத்திட்ட யார்ட்டையும் பேசல, திரித்துவத்துக்குள்ள பேசிக்கிறாங்க. இப்படி மனுஷன் ஜீவ நன்மை தீமை அறியத்தக்க கனியை புசிச்சதுனால அவன் இப்போ பாவம்னா என்னன்னு என்ன செஞ்சிட்டான், அறிஞ்சிட்டான். இவன் போய் திரும்ப அடுத்தது எதை புசிச்சிடக்கூடாது, ஜீவ விருட்சத்தின் கனியை புசிச்சிட்டான்னா இந்த பாவத்தோடைய காலங்காலமா என்ன செய்ய ஆரம்பிச்சிருவான், வாழ ஆரம்பிச்சிருவான். முதல்ல இந்த பாவத்துக்கு நம்ம என்ன செஞ்சு ஆகணும், நிவிர்த்தி செஞ்சு ஆகணும். அதனால இவன் இப்போதைக்கு என்ன செஞ்சு ஆகணும், இவன் சரீர பிரகாரமா இவனுடைய மரணம் என்ன ஆயிடுச்சு, அவசியமா இருக்கு, இவனை மரிக்க விட்டுருவோம் அப்படின்னு சொல்லி இப்ப மனுஷன் மரிக்க வேண்டியதாகிறது. ஏழாவது என்ன ஆகுறது, மனுஷன் பாவத்தின் சம்பளம் என்னது, முதல்ல ஆத்தும மரணம். அந்த ஆத்தும மரணம் வர்றதுனால என்ன மரணமும் வருகிறது, சரீர மரணமும் வருகிறது. உண்மைதானா? ஆதி காலங்கள்லாம் பாவம் குறைவு, அதனால ஆட்கள் என்ன இருந்தாங்க, ஆயுசு கூட இருந்துச்சு. பாவம் கூட கூட எது குறைஞ்சிக்கிட்டே வருது, ஆயுசு குறைஞ்சிட்டே வருது, குறைஞ்சிட்டே வருது இல்லையா? அப்ப பாவம் பெருக பெருக எது குறையும், ஆயுசு குறையும், ஆயுசு குறையும் இல்லையா? அதான் ஆண்டவர் சொல்றாரு, பாவத்து வந்துருச்சு, இவனை இப்படியே விட்டோம்னா இதே பாவத்தோட காலங்காலம் வாழ்ந்தான்னு என்ன செய்யறது, அதனால இவனை என்ன செய்ய வச்சிருவான், மரிக்க விட்டு விடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஜீவ விருட்சத்தின் கனியை புசிக்காம தடை பண்ணிட்டார். அப்ப என்ன கன்க்ளூஷன் என்ன, இந்த இதுல என்ன நடக்குது, மனுஷன் மரணத்திற்குள்ள போக வேண்டி இருக்கிறது. மனுஷன் எதற்குள்ள போக வேண்டியிருக்கிறது, மரணத்துக்குள்ள போக வேண்டியிருக்கிறது. இது ஆதியாகமத்துல தோட்டத்துல நடந்துச்சு. சிலுவையில என்ன சொன்னார், கடைசி வாக்கியம் என்ன சொன்னார், லூக்கா எழுதின சுவிசேஷம் 23வது அதிகாரம் 46.
இயேசு
லூக்கா எழுதின சுவிசேஷம் 23:46 வாசிங்க பார்க்கலாம்.
இயேசு பிதாவே, உம்முடைய கைகளில்
இயேசு பிதாவே, உம்முடைய கைகளில்
என் ஆவியை ஒப்புவிக்கிறேன் என்று
என் ஆவியை ஒப்புவிக்கிறேன் என்று
மகா சத்தமாய் கூப்பிட்டு சொன்னார்.
மகா சத்தமாய் என்ன பண்ணாரா? கூப்பிட்டு சொன்னார், கூப்பிட்டு சொன்னார். நல்லா கவனிங்க. இப்ப ஆண்டவர் கடைசியா எதை ஒப்புவிக்கிறேன்னு சொல்றாரு? ஆவியை ஒப்புவிக்கிறேன்னு சொல்றார். ஆவியை ஒப்புவிக்கிறேன்னு சொல்றார் இல்லையா? அங்க அவன் மனுஷன் மரணத்திற்குள்ள போக வேண்டி இருக்கிறது. இப்ப அந்த மரணத்தை அவனை ஜெயித்து வெளியே வர பண்ணுவதற்காக இங்க இவர் மரணத்திற்குள்ளே போக வேண்டியதாகிறது. மனுஷன் மரணத்தை ஜெயித்து தன்னிடத்தில் என்ன செய்யணும்? அவனுடைய ஆத்துமா என்ன செய்யணும்? வரணும் என்பதற்காக இப்ப கடைசியா யார் தன்னுடைய ஆவியை ஒப்பு கொடுத்தது? இயேசு தன்னுடைய ஆவியை ஒப்பு கொடுத்தார். உங்களுக்கு தெரியுமா? நீங்க ஆரம்பத்துல இருந்து இயேசு என்னெல்லாம் ஒப்பு கொடுத்தாருன்னு வாசிங்க, ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். ஒன்று ஒன்றா சொல்லுவார், ஒன்று ஒன்றா சொல்லுவார். நான் எல்லாவற்றையும் என்னுடைய எனக்கு தலை சாய்க்கிறதுக்கு எதுவுமே என்ன இல்லை, ஒரு இடமும் இல்லை அப்படின்னு சொல்லுவார். அடுத்து சொல்லுவார், அந்த சீஷர்கள் கூட இருந்தாங்க பாருங்க, சீஷர்கள் கூட இருந்தாங்கல்ல, பிதாட்ட சொன்னார், பிதாவை இவர்களை உம்மிடத்துல நான் என்ன செய்கிறேன், ஒப்பு கொடுத்தேன்னார். அப்புறம் சீஷர்களை கொடுத்துட்டாரு. மிச்சம் என்ன இருந்துச்சுன்னா அந்த சரீரம் தான் இருந்துச்சு. சரீரத்தையும் தம்மை தாமே பலியாக என்ன செய்தாராம், ஒப்பு கொடுத்தார். சரி, சரீரம் தான் போயிருச்சுன்னா கடைசியா மிச்சம் இருந்தது எதுதான்? இந்த ஆவிதான் இருந்துச்சு. அதையும் கொடுத்துட்டாராம். அவர்கிட்ட கொடுக்கறதுக்குன்னு எதுவுமே கிடையாதுங்க, எல்லாத்தையும் கொடுத்தவர். எத்தனை பேர் ஆமேன்னு சொல்ல முடியும்? ஏழாவதாக மனுஷன் மரணத்துக்குள்ள போக வேண்டி இருந்தது. அந்த மனுஷனை அந்த சரீர மரணத்திலிருந்து அவனை உயிர்த்தலை பண்ணி ஆவியில தன்னோடு கூட அவனுக்குன்னு ஒரு ஆவிக்குரிய சரீரத்தை கொடுத்து, ஆவிக்குரிய சரீரத்தை கொடுத்து அவனை உயிர்த்தலை பண்ணி தன்னோடு வைத்து கொள்ளுவதற்காகவே இயேசு சிலுவையில தம்மை மரணத்தில் ஊற்றினாராம். எத்தனை பேர் ஆமேன்னு சொல்ல முடியும்? எத்தனை பேர் ஆமேன்னு சொல்ல முடியும்? இது ஏசாயா புஸ்தகத்தில் தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது. ஏசாயா புஸ்தகம் 53வது அதிகாரம், 53வது அதிகாரம் 12வது வசனம் என்று நினைக்கிறேன். வாசியம் பார்க்கலாம். 12வது வசனம்.
அவர் தம்முடைய ஆத்துமாவை மரணத்தில் ஊற்றி,
அவர் தம்முடைய ஆத்துமாவை எதுல ஊற்றி? மரணத்தில் ஊற்றி அப்படின்னு இருக்கு இல்லையா? பொது மொழிபெயர்ப்புல வாசிங்க, இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும். பொது மொழிபெயர்ப்புல வாசிங்க பார்க்கலாம். பொது மொழிபெயர்ப்புல வாசிங்க சீக்கிரமா. 53:12. யாராவது எடுத்தவங்க வாசிக்கிறீங்களா?
ஆதலால் நான் அவருக்கு மதிப்பு மிக்கவரிடையே சிறப்பளிப்பேன், அவரும் வலியவரோடு கொள்ளை பொருளை பங்கிடுவார்.
ஆதலால் மதிப்பு மிக்கவரிடையே சிறப்பளிப்பேன், அவரும் வலியவரோடு கொள்ளை பொருளை பங்கிடுவார்.
ஏனெனில்
ஏனெனில்
அவர் தம்மையே சாவுக்கு கையளித்தார்.
எதுக்கு கையளித்தாரா?
மரணங்கிறத விட எது கொஞ்சம் கொலாக்கியில இருக்கு புரியுற மாதிரி. எதுக்கு கையளித்தாராம்? சாவுக்கு கையளித்தாராம். நல்லா யோசிச்சு பாருங்க. நம்ம மரித்தாலும் நம்ம என்ன செய்யுது? நம்முடைய சரீரம் மரித்தாலும் நமக்கு ஒரு ஆவிக்குரிய சரீரத்தை கொடுத்து, எந்த சரீரத்தை கொடுத்து? நம்ம உயிர் தெழுதல்ல என்ன சரீரம் கிடைக்க போகுது? இயேசுவும் மரித்து உயிர் தெழும் போது என்ன சரீரத்தோடு அவர் எழுந்தாரு? ஆவிக்குரிய சரீரத்தோடு எழுந்தார் இல்லையா? அப்ப நமக்கு ஒரு ஆவிக்குரிய சரீரம் கிடைக்க போகுது இல்லையா? அப்ப நம்ம மரித்தாலும் ஆவிக்குரிய சரீரத்தோடு உயிர்த்தெழ வைக்க வேண்டும் என்பதற்காகவே இயேசு தம்மை தாமே சாவுக்கு கையளித்தாராம். எத்தனை பேர் ஆமேன்னு சொல்றீங்க? எத்தனை பேர் ஆமேன்னு சொல்றீங்க? இப்ப சொல்லுங்க, சிலுவையினுடைய அத்தனை காரியங்களும் ஏசாயா எழுதி வைத்திருக்கிறாரா? 53வது அதிகாரத்துல ஒரே அதிகாரத்துல இவ்வளவு காரியங்களையும் அவர் பதிவு செய்திருக்கிறார். இப்ப சொல்லுங்க, ஆதாம் பண்ணின குழப்பம் எதுக்காவது தேவன் சிலுவையில தீர்வு செய்யாம விட்டு வச்சிருக்கிறாரா? சொல்லுங்க, எதுக்காவது தீர்வு செய்யாம விட்டு வச்சிருக்கிறாரா? நல்லா கவனிங்க. 1 கொரிந்தியர் 13:13 வாசிங்க பார்க்கலாம். 13:13 வாசிங்க பார்க்கலாம்.
இப்பொழுது விசுவாசம்
இப்பொழுது சேர்ந்து வாசிங்க, எல்லாரும் எடுத்துக்கொள்ளுங்க, சீக்கிரமா முடிக்க போறோம். சேர்ந்து வாசிங்க பார்க்கலாம்.
இப்பொழுது
இப்பொழுது எல்லாரும் சேர்ந்து வாசிங்க, சத்தமா வாசிங்க பார்க்கலாம். இப்பொழுது விசுவாசம், நம்பிக்கை, அன்பு
விசுவாசம், நம்பிக்கை, அன்பு இம்மூன்றும் நிலைத்திருக்கிறது.
இம்மூன்றும் என்ன செய்திருக்கிறது? இப்ப நல்லா கவனிங்க. விசுவாசம்னா என்னன்னா, இயேசு சிலுவையில எனக்காக எல்லாவற்றையும் செஞ்சு நான் இப்பொழுது ஆசீர்வாதமாக இருக்கிறேன். நான் இப்பொழுது என்னவாக இருக்கிறேன்? அதான் விசுவாசம். சரியா? நீங்க உங்களை கடங்காரனாவே பார்க்க கூடாது, உங்களை வந்து வியாதிக்குரியவராகவே பார்க்கக்கூடாது. உங்க வாழ்க்கை வளமான செழிப்பான வாழ்க்கையா இருக்கிறதா பார்க்கணும். ஏன்னா இயேசு நமக்காக எல்லாவற்றையும் என்ன செஞ்சிருக்கிறாரு? சிலுவையில செய்து முடிச்சிட்டார். அதை நான் பார்க்கிறேன். நவ் இப்ப நான் என்னுடைய வாழ்க்கையில இருக்கிறேன், ஆவியில இருக்கிறேன். ஒருவேளை சரீரத்துல இல்லாம இருக்கலாம், சரீரத்துல தெரியாம இருக்கலாம், இல்லாம இல்ல, சரீரத்துல தெரியாம இருக்கலாம். ஆனா ஆவிக்குரிய பிரகாரமாய் இயேசு சிலுவையில எனக்காக எல்லாவற்றையும் செய்து முடிச்சிட்டார். இது விசுவாசம். விசுவாசம். இந்த முடிச்சதை என் கண்ணால நான் என்ன செய்ய போறேன்? மெட்டீரியலை என்ன செய்ய போறேன்? பார்க்க போறேன். இது என்னது? நம்பிக்கை. சொல்லுங்க, இது என்னது? நம்பிக்கை. ஓகேயா? நம்பிக்கை. அடுத்து ஒன்னு இருக்கு, அடுத்து ஒன்னு இருக்கு. என்னவா? அன்பு. திருப்பி சொல்லுங்க, விசுவாசம்னா என்ன?
இயேசு கிறிஸ்து எனக்காக செய்தார்.
எல்லாத்தையும் முடிச்சிட்டாரு.
நான் ஆசீர்வாதமா இருக்கிறேன்,
ஆகையினால நான் இப்ப எப்படி இருக்கிறேன்?
ஆசீர்வாதமா இருக்கிறேன்.
ஆசீர்வாதமா இருக்கிறேன், செழிப்பா இருக்கிறேன், வளமையா இருக்கிறேன். கர்த்தர் என்னை அப்படித்தான் என்ன செஞ்சிருக்கிறாரு? வச்சிருக்கிறார். ஆவிக்குரிய மனுஷனா நான் அப்படித்தான் இருக்கிறேன். இது என்னது?
விசுவாசம். இது என்னது? அடுத்த ஸ்டெப் வர்றேன், அடுத்த ஸ்டெப் வர்றேன். இப்ப இந்த ஆவிக்குரிய காரியத்துல இருக்கு இல்லையா, இதெல்லாம் நடைமுறையா என் கண்ணால என்ன செய்ய போறேன் வரும் நாட்கள்ல? இது என்னது? நம்பிக்கை. ஆனா விசுவாசம், நம்பிக்கை, அன்பு இவைகளில் எது பெரியதா? அன்புனா என்ன தெரியுமா? என்ன தெரியுமா? அவர் எனக்காக சிலுவையில செய்து முடித்தது உண்மைதான், அப்படித்தான் நான் இருக்கிறேன், அதை நான் பார்க்க போறேன். ஆனா அதை பார்த்தாலும் பார்க்கலைனாலும் என் இயேசுவை விட்டு நான் விலக போறது கிடையாது. இந்த மூணுல எது பெருசு? எது பெருசு? சும்மா சும்மா பிரச்சனையை நினைச்சு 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 புலம்பாதீங்க பிரதர். இவைகளில் அன்பே பெரியது. இயேசு இவ்வளவு பண்ணியிருக்கிறாரு, இவ்வளவு பண்ணியிருக்காரு, என்ன மிஞ்சி போனா என்ன மறிச்சா அவர் சமூகத்துக்கு போறோம், அவ்வளவுதான் நடக்க போகுது. என்ன நினைக்கிறீங்க? ஏன் பிரச்சனைகளை சொல்லி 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 நினைச்சு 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 யோசிச்சு பாருங்க, யோசிச்சு பாருங்க. இப்போ நீங்க நினைக்கிறது நல்லதுதான். ஆண்டவர் விரும்புறார், சிலுவையில் எல்லாவற்றையும் செஞ்சுட்டாருன்னு நீங்க நினைக்கணும்னு விரும்புறார். அது சந்தோஷம் தான் அவருக்கு. அவர் செஞ்சதை நீங்க சொல்லி சொல்லி நன்றி சொல்லணும், சொல்லி சொல்லி என்ன செய்யணும்? நன்றி சொல்லணும். சந்தோஷம் தான். எதிர்காலத்தில் எதிர்பார்ப்பு இருக்கணும், உங்களுக்கு எதிர்நோக்குதல் இருக்கணும், நம்பிக்கை இருக்கணும். கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார். எல்லா சிலுவையில் செஞ்சது ஃபுல்லாக என் கண்ணால் மெட்டீரியலாக என்ன செய்ய போகிறேன், பார்க்க போகிறேன். அதுவும் நல்லதுதான். ஆனால் இது ரெண்டை விட தேவனை எது, இயேசுவை எது பிரியப்படுத்தும் தெரியுமா? ஆண்டவரே, இதெல்லாம் நடக்குதோ நடக்கலையோ, எனக்காக சிலுவையில் மரித்த உங்க மேலே நான் நேசம் வைத்திருக்கிறேன். ஆண்டவரே, உங்களை விட்டு நான் ஒரு நாளும் விலக போகிறது கிடையாது. எத்தனை பேர் ஆமேன்னு சொல்ல முடியும்? எத்தனை பேர் ஆமேன்னு சொல்ல முடியும்? எழுந்து நிற்போமா? எழுந்து நிற்போமா? ஜாக் அண்ணே வரீங்களானே அந்த பாட்டு எண்ணமெல்லாம் சீக்கிரமாய் உள்ளத்தின் ஆழத்திலிருந்து உங்களுடைய விசுவாசம் இன்றைக்கு துளிர்விடட்டும் பிரதர், கட்டப்படட்டும். அஸ்திவாரத்தை கொஞ்சம் சரி பண்ணுங்க. அஸ்திவாரம் இருந்தால் தான் நீங்கள் நம்பிக்கைங்கிற கட்டடத்தை எழுப்ப முடியும். நம்பிக்கைங்கிற கட்டடத்துக்குள்ள நீங்கள் வைக்கிற வஸ்துக்கள் தான், பொருட்கள் தான் இந்த அன்பு. அன்பு. அதனால நீங்கள் அஸ்திவாரம் இல்லாமல் நம்பிக்கை என்ன செய்ய முடியாது, கட்டி எழுப்ப முடியாது. இன்னைக்கு உங்களுடைய அஸ்திவாரங்கள் எல்லாம் சரி செய்யப்படட்டும், சரி செய்யப்படட்டும். ஆண்டவரை பார்த்து சொல்லுங்க, ஆண்டவரே எனக்கா இதுக்கு மேலே எனக்கு நீங்கள் என்ன செய்யணும் ஆண்டவரே? சிலுவையில் இனிமேல் என்ன செய்ய முடியும்? யோசிச்சு பாருங்க. இது இந்த ஒரு சிலுவை, இந்த ஒரு பாடம் போதாதா இது ஜீவனுடைய தேவனுடைய வேதம் என்பதற்கு? யோசிச்சு பாருங்க. இந்த ஒரு காரியம் போகாதா? அண்ணன் ஒர்ஷிப் பண்ணி முடிக்கிற போது சொன்னாங்க, நம்ம வெறும் சாதாரணமாக ஆராதிக்கல, வெறுமனே மூட நம்பிக்கையில் இங்கே வந்து உட்கார்ந்துருக்கல பிரதர், நாம ஜீவனுள்ள தேவனை ஆராதித்து கொண்டிருக்கிறோம். நமக்காக சிலுவையில எல்லாவற்றையும் செய்து முடித்தவர் ஆராய்ந்திருக்கிறோம். எத்தனை பேர் ஆமேன்னு சொல்ல முடியும்? உங்களுக்கு எல்லாவற்றையும் முடிச்சிருக்கிறாரா? எத்தனை பேர் ஆமேன்னு சொல்ல முடியும்? நீங்க ஆசீர்வதிக்கப்பட்டவங்களா இருக்கீங்களா? எத்தனை பேர் ஆமேன்னு சொல்ல முடியும்? நீங்க பொருளாதாரத்தில் ஆசீர்வதிக்கப்பட்டவர், எத்தனை பேர் ஆமேன்னு சொல்ல முடியும்? உங்க குடும்பம் ஆசீர்வதிக்கப்பட்டது, உங்க பிள்ளைகள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள், உங்க தொழில் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறது. இப்ப நீங்க ஆசீர்வாதத்துக்கு சொந்தக்காரராக இருக்கிறீங்க.
இனி வரும் நாட்கள்ல நீங்க எல்லாவற்றையும் மெட்டீரியலா பார்க்க போறீங்க. இத பார்த்தாலும் பார்க்கலினாலும் நாம ஒரு நாளும் இயேசுவை விட்டு விலக போறது கிடையாது. எத்தனை பேர் ஆமேன்னு சொல்ல முடியும்?
Thank you, Jesus.
எத்தனை பேர் ஆமேன்னு சொல்ல முடியும்? எஸ். எண்ணமெல்லாம்
எங்க எண்ணமெல்லாம் உம்மை சுற்றி சுற்றி வரணும்.
இயேசுவை மனக்கண்கள் முன்னாடி நிறுத்தி சொல்லுங்க பார்க்கலாம்.
எங்க ஆசையெல்லாம் உங்க சித்தம் நாங்க செய்யணும்.
அந்த அன்புதான் பிரதர் பெருசு எல்லாவற்றையும் பார்க்கிலும்.
எங்க எண்ணமெல்லாம் உம்மை சுற்றி சுற்றி வரணும்.
ஆண்டவரை திருப்திப்படுத்துறது அதுதான். எஸ்.
எங்க ஆசையெல்லாம் உங்க சித்தம் நாங்க செய்யணும். சொல்லும்.
உள்ளத்தின் ஆழத்திலிருந்து எண்ணமெல்லாம் உம்மை சுற்றி சுற்றி வரணும்,
எங்க எண்ணமெல்லாம் உம்மை சுற்றி சுற்றி வரணும். எங்க ஆசையெல்லாம்,
ஆசையெல்லாம் உம்மை. எஸ், தொடர்ந்து பாடுங்க.
எங்க எண்ணமெல்லாம் உம்மை சுற்றி சுற்றி வரணும்.
எஸ் ஃபாதர் வரணும். Glory Father. உள்ளத்தின் ஆழத்திலிருந்து
எங்க ஆசையெல்லாம் உங்க சித்தம் நாங்க செய்யணும்.
எனக்காக இவ்வளவு செஞ்சிருக்கிறீங்களே ஆண்டவரே.
கைகளை உயர்த்தி இயேசுவே, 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 உங்க சித்தம் செய்யணும்.
Yes yes Father, glory. Yes, ஆமாண்டவரே.
இயேசுவே,
Yes Father,
இயேசுவே,
we are glorify you.
இயேசுவே, அதுவே என் போஜனம்.
Yes,
இயேசுவே,
உள்ளத்தின் ஆழத்திலிருந்து.
இயேசுவே, இயேசுவே, உங்க சித்தம் செய்யணும்.
எஸ், ஆமாண்டவரே, நீங்க மட்டும்தான், உங்க விருப்பம் மட்டும்தான்.
இயேசுவே, இயேசுவே,
எங்களுக்காக இவ்வளவு செஞ்சிருக்கீங்களே, இவ்வளவு காரியங்களை செஞ்சு முடிச்சீங்களே ஆண்டவரே.
இயேசுவே, அதுவே என் போஜனம்.
எஸ் எஸ் எஸ்.
எங்க எண்ணமெல்லாம் உம்மை சுற்றி சுற்றி வரணும். எங்க ஆசையெல்லாம் உங்க சித்தம் நாங்க செய்யணும்.
எஸ், எல்லாம் நாங்க செய்யணும். சொல்ல முடியுமா?
எங்க எண்ணமெல்லாம் உம்மை சுற்றி சுற்றி வரணும்.
என்னமெல்லாம் Glory Father.
ஆசையெல்லாம் உங்க சித்தம் நாங்க செய்யணும்.
இயேசுவ மனக்கண்கள் முன்னாடி நிறுத்தி சொல்லுவீங்களா? ஆமாண்டவரே. எஸ் ஃபாதர்.
இயேசுவே, எங்க கண் முன்னே
ஆமாண்டவரே. எஸ்.
உம்மையே நாங்கள் வைக்கிறோம்.
சிலுவையை நிறுத்தி சொல்ல முடியுமா உங்களால?
ஏக்கமெல்லாம் நீங்க தானே, உம்மையே வாஞ்சிக்கிறோம்.
எஸ். ஆமாண்டவரே. உள்ளத்தின் ஆழத்திலிருந்து.
சொல்லுவோம். இயேசுவே, என் கண் முன்னே, என் கண் முன்னே
Yes Father. Yes Father.
உம்மையே நாங்கள் வைக்கிறோம்.
உள்ளத்தின் ஆழத்திலிருந்து. Yes yes yes.
ஏக்கமெல்லாம் நீங்க தானே, உம்மையே வாஞ்சிக்கிறோம்.
Glory Father. Yes. ஆமாண்டவரே.
எங்க எண்ணமெல்லாம் உம்மை சுற்றி சுற்றி வரணும். எங்க ஆசையெல்லாம் உங்க சித்தம் நாங்க செய்யணும்.
மீண்டும் ஒரு விசை.
எங்க எண்ணமெல்லாம் உம்மை சுற்றி சுற்றி வரணும்.
எல்லாம் எங்க ஆசையெல்லாம்
எங்க ஆசையெல்லாம் உங்க சித்தம் நாங்க செய்யணும்.
மீண்டும் மீண்டுமாய்
எங்க எண்ணமெல்லாம் உம்மை சுற்றி சுற்றி வர. Jesus, Jesus.
S Father,
எங்க ஆசையெல்லாம் உங்க சித்தம் நாங்க செய்யணும்.
மீண்டும் ஒரு விசை.
எங்க எண்ணமெல்லாம் உம்மை சுற்றி சுற்றி வரணும்.
எஸ் ஃபாதர்.
எங்க ஆசையெல்லாம் உங்க சித்தம் நாங்க செய்யணும். ஓ ராமவே, உம்மை சுற்றி சுற்றி வரணும் சொல்றீங்களா? எங்க ஆசையெல்லாம் உங்க சித்தம் நாங்க செய்யணும். எங்க எண்ணமெல்லாம் Jesus, we worship you God.
உம்மை சுற்றி சுற்றி வரணும்.
எங்க ஆசையெல்லாம் உங்க சித்தம் நாங்க செய்யணும்.
Faith, hope and love.
Amen.
13:13 அந்த வசனம், 1 கொரிந்தியர் இந்த வசனத்தை வச்சுதான் முடிச்சாங்க. விசுவாசம், நம்பிக்கை, அன்பு. நம்முடைய வாழ்க்கையில ஆண்டவர் மேல வச்சுக்கிற அன்பு ஒரு நாளும் குறைஞ்சு போகக்கூடாது. எப்படிப்பட்ட சூழ்நிலையா இருந்தாலும், Lord, I'm going to live with the revelation that you, with what you have done for me. நீ எனக்காக செய்து முடித்த காரியங்களை அந்த வெளிப்பாடோட நான் வாழ்வேன்.
Amen.
அதை நம்பிக்கையாய் நான் சுதந்தரித்துக் கொள்ளுவேன்.
Yes.
ஆனா எப்படி சூழ்நிலை இருந்தாலும் நான் உம்மை நேசித்துக் கொண்டே இருப்பேன் இயேசப்பா அப்படின்னு ஒப்பு கொடுத்து நம்ம முடிக்க போறோம்.
Yes.
கரங்களை உயர்த்தி ஒப்பு கொடுக்கிறவங்க மாத்திரம் ஆமென்.
ஆமாண்டவரே, ஸ்தோத்திரம்.
ஆண்டவரே, நான் அப்படியே இருப்பேன் ஆண்டவரே, உம்மை நேசிப்பேன் எல்லா சூழ்நிலைகளிலும் எல்லா நிலைகளிலும் ஆண்டவரே நான் உமக்காக வாழுவேன், உம்மை நான் நேசிப்பேன் ஆண்டவரே.
ஜீசஸ்.
நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. இந்த கேட்ட நாங்கள் ஒவ்வொரு சத்தியங்களும் எங்க ஆவியில Lord, let it be imprinted in our heart and நாங்கள் ஜெபிக்கிறோம். தொடர்ந்து எங்களோடு நீங்க பேசுங்க பரிசுத்த ஆவியானவரே. இந்த நாள் முழுவதும் உங்களுடைய கிருபை எங்களை வழி நடத்தட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.